அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. C seventeen military aircraft யூஎஸ்ஏட ராவல்பிண்டி Nur Khan ஏர்பேஸில் வந்து நேற்று வந்து லேண்ட் ஆகிருக்கிறேன். இந்த ஏர்கிராஃப்ட் வந்து வந்த உடனே PAKISTAN இல் உள்ள அநேகமான ஊடகங்கள் மட்டுமில்லாமல் யூரோப்பில் உள்ள ஊடகங்களும் இந்த ஏர்கிராஃப்ட் வந்து கொண்டு ஏ பாகிஸ்தான் ராவல்பிண்டி நூர்கான் ஏர்பேஸுக்கு இதில் என்ன எக்யூப்மெண்ட் வந்து கொண்டு வந்தோ இல்லை ஆயுதங்கள் வந்து கொண்டு வந்தா என்று சொல்லிய வந்து கேள்விகள் இன்று வரையும் கேட்டுக்கொண்டு தான் வந்து இருக்கிறது. இந்த வீடியோவில் வந்து இதை பற்றின வந்து கொண்டு சில வந்து கொண்டு தகவல்களை தான் பார்வையாளர்களாகிய உங்களோட வந்து நான் பரிமாறிக்கொள்றதுக்கு வந்து போகிறது. உங்கள்களோட கருத்துகளையும் வந்து கொண்டு கட்டாயம் கொமெண்ட்ஸ்கள் வாயிலாக வந்து கொண்டு ஏன் கருத்தோட ஒத்து போறா இல்லையா, உங்களோட கருத்துகள் வந்து எப்படி இருக்கிறேன்னு சொல்லியதை கட்டாயம் கொமெண்ட்ஸ்கள் மூலம் நீங்கள் தெரிவிங்க. ரைட், இந்த Nur Khan ஏர்பேஸ்ன்னு சொல்றது PAKISTANால் வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட்ட வந்து ஒரு முக்கியமான ஏர்பேஸ் ஒன்று தான் இது. இந்த ஏர்பேஸ் PAKISTANல வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையிலான வந்து ஆபரேஷன் சிந்தூர் அந்த அட்டாக்ல நாலு நாள் அந்த யுத்தத்தில் சேதமடைஞ்சன்னு சொல்லிய ரீதியில் இதுக்கு அதுக்கு தேவைப்பட்ட வந்து கொண்டு புதிய தளபாடங்கள், அதுக்கு தேவைப்பட்ட சில எக்யூப்மெண்ட்ஸ்களை வந்து கொண்டுன்னு சொல்லி சில மீடியாக்களும் அநேகமான மீடியாக்களில் வந்து இருக்கிற கருத்துகள்ட வந்து பிரகாரம் ஏக்கு வந்து PAKISTANுக்கு சில நேரம் வந்து கொண்டு அமெரிக்கா ஆயுதங்கள் கொண்டிருக்கிற வந்து சந்தேகத்தை அது எனக்கும் வந்து நிகழ்த்துற அநேகமான வந்து மீடியாக்களுக்கும் வந்து அது நிகழ்த்துறது ஒன்றாகவே தான் வந்து இருக்கிறது. இந்த பிரச்சனை ஏன் வந்தது என்று சொல்லி வந்து கேட்டால் அமெரிக்கா இந்தியாவுக்கு ஐம்பது வீதம் வரியை வந்து கொண்டு விதிச்சது நீங்கள் யாவரும் வந்து தெரிஞ்சது. இந்த பிரச்சனை வந்து கொண்டு இன்னமும் முடிவராத வந்து நிலையில ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு உச்சத்துல வந்து கொண்டு உச்சிலுக்கே வந்து போற மாதிரி ஒரு நிலையத்தான் எங்களுக்கு காண்கிறது, நாங்க காண்கிறது. அப்ப இந்த பிரச்சனை தீராத வந்து நிலையில சைனாவில எஸ்சிஓ மாநாடு வந்து நடந்தது எல்லாத்துக்கும் தெரியும். சங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் வந்து அந்த மாநாட்டில் அமெரிக்காட நட்பு நாடுன்னு சொல்லி கொண்டிருக்கிற இந்த இந்தியா அமெரிக்காட வந்து எதிரி நாடுகளோட வந்து போய்த்து கூட்டு சேர்ந்ததும் அது அமெரிக்காவுக்கு வந்து கொண்டு அது பிடிக்காத வந்து காரணம் உண்டு. அதுக்குள்ள வந்து இருக்கிற இந்தியாவை தண்டிக்கோணும் என்று சொல்லிய வந்து நோக்கத்தோட, இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் என்று சொல்லிய வந்து நோக்கத்தோட இந்த சி செவன்டீன் ஏர்கிராஃப்ட் மிலிட்டரிக்கு சொந்தமான அமெரிக்காட Nur Khan ஏர்பேஸுக்கு சில நேரம் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வந்து சில சந்தேகங்களும் வந்து நிகழ்ந்து கொண்டு தான் வந்து இருக்கிறது. அப்ப இந்த நிலையில சைனா, இந்தியா, ரஷ்யா வந்து கொண்டு மூணு நாடுகளும் அந்த எஸ்சிஓ மாநாட்டில் வந்து கொண்டு அவங்களோட நட்புகளை வந்து கொண்டு காட்டினதும் அமெரிக்காவுக்கு அது பிடிக்காத வந்து ஒரு காரணமும் அதுல அநேகமா வந்து அடங்கி இருக்கிற இந்த எஸ்சிஓ மாநாட்டுக்கு இந்தியா பைத்தத்துல வந்து ஒரு விளைவு தான் இன்றைக்கு பாகிஸ்தான் மேல வந்து ஏற்கனவே PAKISTANோட ஆரம்பத்திலே வந்து கொண்டு அமெரிக்காவுக்கு நல்லா வந்து கொண்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருந்த ஒரு நிலையொன்று இருந்த PAKISTANோடு இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் நிலையை விட வந்து கொண்டு அதிகமாக வந்து கொண்டு இந்தியாவோட தான் அமெரிக்காவுக்கு இருந்தது. இந்த ட்ரம்ப் ஆட்சி வந்து அமெரிக்காவோட வந்து சில விஷயங்கள்களில் வந்து கொண்டு ஒரு வித்தியாசமான வந்து ஒரு அரசியல் நகர்வை வந்து கொண்டு கொண்டு போகிற நிகழ்வும் வந்து கொண்டு இதில் இருக்கிற சில நேரம் அந்த சைனா ரஷ்யாவோட இந்தியா கூட்டு சேர்ந்திருக்கிறதால பாகிஸ்தானை வந்து வச்சு ஏதோ ஒரு யுத்தம் ஒன்று வந்தாலும் இதை இந்தியாவை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலையும் இது அமெரிக்காவுக்கு சில நேரம் இருக்கக்கூடிய வந்து கொண்டு சில சந்தேகங்களும் வந்து கொண்டு இன்றைக்கு இருக்கத்தான் வந்து செய்கிறது. இந்த அடிப்படையில் அப்படி ஒரு நிலை ஒன்று வந்தா சீனா ரஷ்யா இந்தியாவோட நட்பு நாடுகள் என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவில் சீனா அவ்வளோ வந்து நட்பான நாடு ஒன்றல்ல, ரஷ்யா வந்து கொண்டு நட்பான நாடுன்னு சொல்லி வந்து ரீதியில சில கட்டங்கள்ல அப்படி ஒரு பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு இடையிலான ஒரு போர் ஒன்று வந்து நடந்தா சீனா யார் பக்கம் இருக்கும் என்று சொல்லி அந்த கேள்வி அந்த எஸ்சிஓ மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு பல பேர்ட வந்து பல சந்தேகங்களை வந்து கொண்டு வந்திருக்கிற ஒரு நிகழ்வையும் இன்று வரையும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் வந்து இருக்கிறோம். சீனா நிச்சயமா வந்து ஏண்ட கருத்துல வந்து படி இந்தியாவோட பக்கத்துக்கு வந்து போகாது. பாகிஸ்தான் சீனாக்கு வந்து கொண்டு கட்டாயமா தேவைப்பட்ட வந்து நாடு. சீனாட வந்து கொண்டு பல பிரச்சனைகள்ல வந்து கொண்டு பாகிஸ்தானை வந்து கொண்டு சீனா வந்து கொண்டு சேர்த்த நிகழ்வுகள் தான் அதிகமாகவே வந்து இருக்கிறது. தைவானை வந்து பிடிக்கிற வந்து நோக்கத்தோட அது சைனாட வந்து ஒரு மாநிலம் என்று சொல்லி இன்று வரையும் வந்து கொண்டு சைனா சொல்லி கொண்டு தான் இருக்கிறார். அருணாச்சல் வந்து பிரதேசமும் வந்து கொண்டு சீனாக்கு வந்து சொந்தம் என்று சொல்லி எதுவும் திபெத்தை வந்து கொண்டு அதை சீனாடுன்னு சொல்லி வந்து சொல்றதும் இந்தியா வந்து கொண்டு நிலத்துகளை ஆக்கிரமிக்கிற வந்து விஷயத்துல சைனா இன்னும் விட்டு கொடுக்காத ஒரு நிலையை வந்து இன்று வரையும் வந்து காங்கிற மோடி மோடி பிரைம் மினிஸ்டர் மோடியோட ஆட்சிக்கு வந்ததுக்கு இதுக்கு முன்னாலே ஒரு வீடியோல நான் இதை சொல்லியிருக்கிறேன். மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு வந்து பிறகு முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் ஒரு நிலப்பரப்பை அருணாச்சல் வந்து பிரதேசத்துல வந்து சீனா தன்வசமே கையடித்து கையகப்படுத்தி கொண்டு தான் இன்னும் வரையும் வந்து இருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் மோடி சீனாக்கு வந்து பெய்த்த நேரமும் இந்த முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் இந்த நிலத்தை வந்து கொண்டு பத்தின வந்து எந்த விதமான ஒரு மீட்டினும் அங்க நடக்காததுன்ற தான் வந்து நானும் வந்து காங்கிறது. சில சமயம் வந்து கொண்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான ஒரு போர் ஒன்று நிகழ்ந்தா சீனாட சில நகர்வுகளை வந்து வச்சு வந்து பார்க்கிற வந்து நேரத்துல சீனா என்றைக்கும் இந்தியாவோட வளர்ச்சியை விரும்புகிறோம் இல்லை. இது இந்த எஸ்சிஓ மாநாட்டில் இந்தியாவை அவங்க கூப்பிட்டதும் அவங்க பிஸ்னஸ் சம்பந்தமா வர்த்தக ரீதியான ஒரு மாநாடுன்னு சொல்லி அந்த அடிப்படையில டொனால்ட் ட்ரம்பால வந்து கொண்டு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு விதிச்சபடிய வரிக்கு வந்து எதிரான ஒரு மாநாடாக தான் வந்து கொண்டு அதிகமாக வந்து கவர் கருத வந்து படுறது. அந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தித்தான் இந்தியாவும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள கலந்துருக்கக்கூடிய வந்து ஒரு வாய்ப்புண்டு அதிகமாகவே வந்து கொண்டு பலருக்கும் வந்து கொண்டு சந்தேகத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கிறது. சீனாக்கும் பாகிஸ்தான் சாரி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் ஒன்று வந்து மூண்டா சைனாவினுடைய யுத்த தளபாடங்களோ இராணுவம் சம்பந்தமான வந்து எந்த ஒரு ஒத்துழைப்புகளையோ வந்து கொண்டு சீனா இந்தியாவுக்கு வழங்கக்கூடிய எந்த விதமான வந்து கொண்டு ஒரு சாத்தியக்கூறும் இப்ப நான் ஏற்கனவே சொன்ன இந்த விஷயத்துகளோட அடிப்படையில எங்களுக்கு காங்கிறதுக்கு இன்னமும் சீனா வந்து இந்தியாவோட பல பகுதிகளை வந்து பிடிக்கிற வந்து நோக்கத்தோட அந்த மண்ணை ஆக்கிரமிச்சிய நோக்கத்தோட தான் இன்று வரையும் வந்து இருந்து கொண்டிருக்கிற.
இன்ன வரையும் அந்த முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் அந்த சைடில் மட்டும் வந்து பிடிச்சதுக்கு இன்னமும் அந்த இடத்தை வந்து கொண்டு இந்தியாவுக்கு விட்டு கொடுத்துட்டு சைனா வந்து போகாத ஒரு நிலையை தான் காங்கிறது. இன்னும் நான் நான் ஏற்கனவே சொன்ன அந்த நாலு பகுதிகளையும் தாண்டி இன்னும் நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிய நோக்கத்தோட சீனா இருக்கிற இந்த நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் ஒரு யுத்தம் ஒன்று வந்தால் நிச்சயமா இன் சீனாவினுடைய யுத்த தளபாடங்களோ சீனாவினுடைய ஆதரவோ இந்தியாவுக்கு வந்து கொண்டு கொடுக்கும் என்று சொல்லியே வந்து அந்த சந்தேகம் எந்த விதத்திலேயும் வந்து கொண்டு இதாக வந்து இருக்கலாம். ஏண்டா சீனா நிச்சயமா இந்தியாவுக்கு எந்த ஒரு ஒத்துழைப்பும் வந்து கொண்டு கொடுக்காத ஒரு நிலையத்தான் இன்று வரையும் வந்து நாங்கள் பார்க்குறோம். அமெரிக்காவை எடுத்தேன்னு சொல்லி சொன்னாலும் அதே ஒரு நிலையத்தான் இன்று வரையும் நாங்கள் பார்க்குறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த அட்டாக்லேன்னு சொன்னாலும் அநேகமான வந்து உலக நாடுகள் வந்து கொண்டு இந்தியாவோட வந்து பக்கத்துக்கு இருக்காதது. நாங்கள் அன்றைக்கு நடந்த அந்த யுத்தத்திலேயும் வந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு பின்னடை கொண்டு இந்தியா மேல வந்து கொண்டு நாங்கள் பார்த்ததை வந்து அந்த அட்டாக் வந்து எங்களுக்கு காட்டின. இப்படியாப்பட்ட வந்து ஒரு நிலையில வந்து இந்த அமெரிக்காவினுடைய C seventeen military aircraft வந்து PAKISTAN க்கு வந்தது. இன்றைய இப்போ இன்ன வரையும் வந்து கொண்டு ஊடகங்கள் PAKISTANல மட்டுமல்ல பல ஊடகங்கள் இது சம்பந்தமாக வந்து கொண்டு கேள்விகளை இன்னும் வரையும் வந்து கொண்டு தொடுத்து கொண்டு தான் வந்து இருக்கிறது. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட வந்து கருத்துக்களை கட்டாயம் வந்து நீங்கள் சொல்லுங்க. ஏண்டா வந்து கொண்டு வருகிற காலத்தில் PAKISTANக்கு இந்த சங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் இந்த மாநாட்டில் பல ஊடகங்கள் வாயிலாக பாகிஸ்தான் அதிபர் வந்து கொண்டு சீனாவால் புறக்கணிக்கப்பட்ட செய்திகளும் அதிகமாக வந்து சொல்லிக்கொண்டு வார இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே இந்த வீடியோவில வந்து சொன்னேன், அவரை புறக்கணிக்கப்பட்டேன்னு சொல்றது வந்து காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகனுக்கு PAKISTANல பல இடத்துகளை வந்து கொண்டு அவங்க வந்து அவர்களுக்கு இந்த சில வந்து கொண்டு ப்ரொஜெக்டுகளுக்கு வந்து கொடுத்ததுல வந்து விளைவு தான் பாகிஸ்தான் அதிபரோட வந்து கொண்டு சீனா இப்படியாப்பட்ட ஒரு கோபத்தை காட்டினதுக்கு காரணம். பாகிஸ்தான் அவங்க முழுசா வந்து கை கழுவினு சொல்லி வந்து சொல்லியதுக்கு மீண்டும் இது மாதிரியான வந்து கொண்டு நிகழ்வுகள் வந்து கொண்டு வருகிற வந்து காலத்துல வந்து கொண்டு நடக்கிறத வந்து வச்சுத்தான் இந்த நிகழ்வுகள் வந்து கொண்டு எதை ஒட்டி வந்து போறேன்னு சொல்லியதை வந்து சரியான வந்து ஒரு முடிவொன்றுக்கு எங்களுக்கும் வரையணும். என்றைக்கும் டர்க்கியும் வந்து கொண்டு PAKISTANக்கு வந்து நட்பு கரம் நீட்டிய நாடுன்னு சொல்லிய வந்து ரீதியில டர்க்கிட வந்து கொண்டு பல முக்கியமான வந்து ஆயுதங்கள் இப்ப கிட்டத்துலையும் கூட வந்து டைஃபான் பிளாக் ஃபோன் செல்ற வந்து கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய வந்து கொண்டு பலாஸ்டிக் வந்து மிசைல் ஹைப்பர்சோனிக் வகையை சேர்ந்த அந்த பலாஸ்டிக் மிசைலை டர்க்கி வந்து கொண்டு வெற்றிகரமாக வந்து கொண்டு செக் பண்ணி வந்து பார்த்தேன். காசப் பென்சில்ற வந்து பேங்கபேஸ்டர் குண்டுகளுக்கு ஒப்பான அந்த குண்டுகளையும் டர்க்கி தயாரித்து வச்சிருக்கிற பல ட்ரோன் வகைகளையும் டர்க்கி வந்து கொண்டு தயாரித்து வச்சிருக்கிற இந்த நிலையில டர்க் இந்தியா பாகிஸ்தான் ஒரு யுத்தம் ஒன்று வந்தேன்னு சொன்னாக்கா நிச்சயமா வந்து டர்க்கி PAKISTANின் பக்கம் நிற்போம்னு சொல்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது இந்தியாவுக்கும் வந்து கொண்டு தெரிஞ்ச விஷயம் ஒன்று தான் வந்து. அதே நேரத்தில் யூஎஸ் வந்து கொண்டு அமெரிக்காவும் பாகிஸ்தான் வந்து பக்கத்துக்கு இருக்கிற ஒரு அறிகுறி ஒன்று தான் சமீபத்தில் வந்து நிகழ்வுகள் வந்து எடுத்து காட்டுற. இந்த கா இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கொண்டு கட்டாயமாக கொமெண்ட்ஸ்கள் மூலம் எனக்கு தெரிவிங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.